நம்ம தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறையில் டெரஸ் கார்டன் செட் பண்ணுறதுக்கான கிட் கொடுக்குறாங்க. ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் இது இந்த ஒரு கிட்டு. இது நாங்கள் ரீசெண்டாக அப்ளை பண்ணி வாங்கியிருந்தோம். மூணு உயிர் உரங்கள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து phospho bacteria, second trichoderma viride. இந்த பேக்கெட் பேக் சைட்லலாம் இதனோட யூசஸ், எக்ஸ்பைரி, மற்ற டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். தேர்ட் ஒன் வந்து ஆசோஸ்பைரிலம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆறு விதை பேக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு முள்ளங்கி விதை, அதுக்கப்புறம் ஒரு கீரை வகை இருக்கிற ஒரு விதை வந்து மிளகாய் விதை, அடுத்து வந்துட்டு வெண்டைக்காய் விதை, அடுத்து கொத்தவரை விதை, நெக்ஸ்ட்டு தக்காளி விதை, நெக்ஸ்ட்டு வந்துட்டு நீம் ஆயில், அதாவது வேப்ப எண்ணெய் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹண்ட்ரட் எம்எல் பாட்டிலில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு க்ரோ பேக். இதில் வந்து ஆறு க்ரோ பேக் கொடுத்துருக்காங்க. இதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெல் பை டுவெல் இன்ச் சைஸில் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி நல்லா இருக்குது, ஸ்டிச்சிங்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு கொக்கோ பிட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு நாலு பீசஸ் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. இதனுடைய டோட்டல் வெயிட் வந்து டுவெல் கேஜிஸ். இதை நாலாக ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க.